அனைவரும் முழங்கால் படியிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான் புகழுக்குரிய தூய்மை நர் கருணைக்கீ காலமும் ஆராதனையும் பூகளும் மாட்சியும் உன்னாக கடுவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் பூகளும் ஆட்சியும் உண்டாக கடுவது நிலையான் ரிய தூய்மை மிக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் ஒன்றா பின்னக அரசிய மனங்களை கூறும் இறைவனை கருத்தாங்க பேரு பெற்றி தாம் சொன்னபடி அவர் உயிர் திழந்தார் எங்களுக்காக இறைவனை மன்றாடும் கன்னிமறிய அகமகிழ்ந்து பூரி படைவி ஏனெனில் ஆண்டவர் மெய்யாகவே உயிர் திழந்தார் அலேலுயா ஜிபிப்பமாக உம்முடைய திருக்குமாரனும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலகம் மக்களுக்கு அருள் புரிந்தீரே அவருடைய திருத்தாயராகிய கன்னிமரியாயின் துணையால் நாங்கள் என்றென்றும் நிலைத்த வாழ்வின் பேரின்பத்தை பெற அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு உம்மை மன்றாடுகின்றோம் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோம் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல என்றென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போலதோ எப்பொழுதோ வேண்டென்றும் இருப்பதாக ஆமேன் ஈர இறக்க நபனால் ஜபமாலையே கரங்கள் ஏந்துவோம் இறக்க ஜபமாலையை இணைந்து சொல்லுவோம் குணமளிக்கும் சபம் இயேசுவே நீர் எண்ணெய் சுகமாக்கு காயப்பட்டி காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்திய இரத்தால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் மன்னியும் உம் உயிர்ப்பின் வல்லமையினால் தூயாவியை என்னில் பொழுந்திரளும் ஆமேன் சமர்ப்பண செபம் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நற்கரணைநாதர் இயேசு கிறிஸ்துவின் திரு இறுதியத்திற்கும் அன்னை மரியாயில் அமலுறுப்பு இறுதியத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்கு அற்புதங்களை தாரும் ஆமேன் தொடக்கச் சிபம் இயேசுவே உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆன்மாக்களுக்காக பொங்கி இழந்தது அனைத்துலகத்திற்கான இரக்கத்தின் பெருங்கடல் பிறக்கப்பட்டது வாழ்வின் ஊற்றே அளவில்லா உம் இரக்கத்தினால் அனைத்துலகத்தையும் சோழ்ந்து உம்மையே எங்கள் மேல் பொழிந்தி இயேசுவின் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்த இரத்தமே தண்ணீரே நான் உன்மீது நம்பிக்கை வைக்கிறேன் ஆமேன் விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் போற்ற பருக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலைகள் நிறைவேறுவது போல

உம்முடைய திருவயிற்றின் பெற்றவரே தூய பெற்றவரேவரையே இறைவனின் தாயே பாவியில இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக இருப்பதாக ஆவேன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியாரால் கருபற்று தூய கன்னிமடியாயிடமிருந்து பிறந்தார் போந்து விளாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோடமிருந்து உயிர் திழந்தார் விண்ணகத்துக்கு எழுந்திரளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வள பக்கத்தில் வீட்டிருக்கின்றார் அவ்விடத்திலிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவார் தூய ஆவியானவரை நம்புகிறேன் தூய கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் தூயவர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமேன் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவை எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக இசகுமாரனாகிய எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் ரதத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரபால பாடுகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரபால பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை வல்லமிக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் கரங்களில் ஜோமாலையோடு உயர்த்தி நாம் பாடுவோம் இரக்கமாயிரும் ஈரைவாயிரக்கமாயிரும் ஈரக்கமாயிரும் ஈரைவா ஈரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரவாயிரோ ஈரைவாயிரோ நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும்

உமக்கு ஒப்பு இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் மீதும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் வல்லமைக்க பரிசுத்த தேவனை நித்திய தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்கள் ஜோமாலியோடு உயர்த்தி நாம் பாடுவோம் யிரும்ரைவாய இறக்க மாயிரும் ஈக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரகமாயிரும் ஈரைவாயக்கமாயிரும் நம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக முதலேச குமாரனாகிய எமதாண்டவர் ஈசு கிறிஸ்துவேன் உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமாக்கு ஒப்பு இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் வல்லமைக்க பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம் ஈரக்கமாயிரும் ஈரைவாயக்கமாயிரம் ஈரக்கமாயிரும் ஈரைவாயிரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் ஈரக்கமாயிரம் ஈரைவாயிரக்கமாயிரம் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நத்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகில் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நீச குமாரனாகிய எமது ஆண்டவர் ஈச கிறிஸ்துவேன் உடலையும் இரத்தத்தையும் அன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் பாடுகளை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் பரிசுத்த தேவனை வள்ளம் மிக்க தேவனை நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரும் ஈரைவாயிரக்கமாயிரும் ஈரக்கமாயிரும் ஈரைவாயிரக்கமாயும் இணைந்து பாடுவோம் நாம் அனைவரும் உழந்தால் படியிடுவோம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதனேசகுமாரனாகியமதாண்டவர் உடலையும் இரதத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் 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 இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் பாடுகளை எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்தேவனை பரிசுத்த தேவனை நித்திய தேவனை <mile> ും മു ഉലകും ഇറമായിരുന്നു പരിശുദ്ധ ദേവനെ വല്ലം മിക്ക പരുത്തേവർത്തേവനെ എങ്ങൾ മീതും മുള ഉലകും ഇറക്കമായിരുന്നു പർുദ്ധ ദേവനെ വല്ല പരുസുദ്ധ ദേവനെ നിത്യ പരുസുത്തേവനെ എങ്ങൾ മീതും മുഴുവലീതും இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரம் இறைவாயிரக்கமாயிரம் இரக்கமாயிரும் இறைவாயிரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரம் இறைவா நித்திய பிதாவே முடிவில்லா இரக்கமும் குறைவில்லா மனதுருக்கும் உள்ள பெட்டகமே எம்மை கருணை கண் நோக்கி உம் இரக்கத்தை எமீது மிகுதியாக்கும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு விடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்முடைய சித்தத்திற்கு எமையே அர்ப்பணிக்க அருள் புரியும் அதுவே உம் அன்பும் இரக்கமும் ஆகும் ஆமேன் ஈர அன்றாட்டு அன்பும் இரக்கமுள்ள இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே பாவைகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரே மனு உரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் உமது இரக்கத்தின் ஊற்றிலிருந்து எங்களுக்கு அருள் அருள்தாரும் அனாதைகளையும் விதவைகளையும் வரியோரையும் பாவைகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்பு கரங்களால் வழிநடத்தும் உமது பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும் அன்பின் திருவுருவே ஒற்றுமையின் அடையாளமே விண்ணக மருத்துவரே தீராத நோய் வறுமை துன்ப துயரங்களால் சொர்வொற்று ஒற்றுமை அமைதியில்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் ஓ என் இனிய இயேசுவே பாவமன்னிப்பு கோரி நான் விடும் தண்ணீரும் உமைது நான் கொண்டுள்ள அன்பும் என் அன்றாட உணவாய் இருப்பதாக என் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக மரண வேளையில் என் ஆன்மாவை உமது நித்தி இடைப்பாத்தியில் கொள்ளும் ஆமேன் நம்முடைய குடும்பங்களை இயேசுவின் திரு இறுதிய பாதத்தில் அர்ப்பணித்து சுவிப்போமாக இசுவன் திரு இறுதியமை எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசீர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் உங்களுக்கு பலத்தையும் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரணும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடலாம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வபயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் அண்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகம் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும் ஆமே இயேசுவின் இருதயமே வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பேருமே உங்கள் ஆரலும் சீரை வந்தால் எங்கள் ஆனக்கு I'm